மேடம், இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் டீலிமிட்டேஷன் ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் பேச விடாம அட்ஜர்ன் பண்ணியிருக்காங்க. என்ன நடக்குது?
நாடாளுமன்றத்திலே தொடர்ந்து வந்து திராவிட முன்னேற்ற கழகம், நம்முடைய கூட்டணி இயக்கங்கள், நான் வந்து நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் எடுத்து முன்வைத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான தொகுதி மறுவரையறை என்ற அந்த பிரச்சனையை எழுப்பிக் கொண்டிருக்கிறோம். அதை பற்றி நாடாளுமன்றத்திலே விவாதம் நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்துக் கொண்டே இருக்கிறோம். ஆனால் அதை பற்றி விவாதிக்கவோ அதை பற்றி பேசவோ தொடர்ந்து நாடாளுமன்றத்திலே அனுமதி இல்லை என்ற நிலையிலே இன்று நாடாளுமன்ற வாயிலிலே ஆர்ப்பாட்டம் நடத்திவிட்டு உள்ளே அவைக்குள் போய் அதை பற்றி பேச வேண்டும் என்று நாங்கள் எழுந்து கோரிக்கை வைத்த பொழுது முன்னெப்பும் எப்பொழுதும் இல்லாத வகையிலே புதிதாக அங்கே இருக்கக்கூடிய அவை தலைவர் அவர்கள் எங்களுடைய உடைகளிலே குறையை கண்டுபிடித்து டி-ஷர்ட் அணிந்து வரக்கூடாது அவைக்கு என்று ஒரு புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு சட்டத்தை எங்கள் முன்னால் நீட்டி, நீங்கள் சட்டையை மாற்றவில்லை என்றால் அவை நடக்காது என்று ஒரு விஷயத்தை முன்வைத்தார். நாங்கள் தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்திலே ஈடுபட்ட காரணத்தால் அவை ஒத்தி வைக்கப்பட்டது. அடுத்த முறையும் அவை கூடிய பொழுது நாங்கள் சட்டையை மாற்றாமல் எங்களுடைய கோரிக்கையை தொடர்ந்து வலியுறுத்தினோம். அதனால் இன்று நாள் முழுவதும் அவை ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாக அறிவித்தார்கள். இதற்கு முன்னால் பல முறை பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து விவாதங்கள் நடந்த பொழுதோ, அமளி ஏற்பட்ட பொழுதோ, அது மட்டும் இல்லாமல் எதிர்கட்சிகளை சார்ந்தவர்கள் தங்களுடைய கருத்துக்களை சொல்லக்கூடிய வகையிலே மாஸ்க் போட்டுட்டு வந்திருக்காங்க. அதுல வந்து வாசகங்கள் இருந்திருக்கு. தாங்கள் சொல்லக்கூடிய முன்வைக்கக்கூடிய கருத்துக்கள் தாங்கிய வாசகங்கள் இருந்திருக்கு. உடைகள் அணிந்து வந்திருக்கிறார்கள், சால்வைகள் அணிந்து வந்திருக்கிறார்கள். இப்பொழுது கூட ஆளுங்கட்சியில இருக்கக்கூடியவர்கள் அவங்களுடைய நம்பிக்கைகளை, கருத்துக்களை சொல்லக்கூடிய, அவற்றை வலியுறுத்தக்கூடிய கருத்துக்களை சால்வைகளாக அதில் இருக்கக்கூடிய எழுத்துக்களாக அவர்கள் போட்டுக்கொண்டுதான் இன்றும் அவையிலே இருக்கிறார்கள். ஆனா அவங்களையெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அவை தலைவர் அவர்கள் எங்களை மட்டும் வெளியேற சொல்கிறார், எங்களை மட்டும் உடையை மாற்றிக்கொண்டு வர வேண்டும் என்று கட்டளையிடும் பொழுது இது ஜனநாயக விரோதமாக, எதிர்கட்சிகளுக்கு முக்கியமாக விரோதமான ஒரு செயலாகத்தான் பார்க்க முடிகிறது.
இப்போ அரசுக்கு வந்து உடை பிரச்சனையா இல்லாட்டி டீலிமிட்டேஷன் பிரச்சனை வந்து எழுப்பக்கூடாது அப்படிங்கிறதான் பிரச்சனை.
இல்ல, அவங்களுக்கு உடையும் பிரச்சனை இல்லை, டீலிமிட்டேஷனும் பிரச்சனை இல்லை. எதிர்கட்சிகளே இல்லாமல் ஒரு அவையை நடத்த வேண்டும் என்று அந்த எண்ணத்திலே இருக்காங்க. எதிர்கட்சிகளே அவர்களுக்கு பிரச்சனை தான், எதிர்கருத்துக்களும் பிரச்சனை.
இப்போ நேற்று வந்து நோட்டீஸ் கொடுத்தா வந்து அதை வெளியில தெரிவிக்கக்கூடாது, பத்திரிகைகளை தெரிவிக்கக்கூடாதுன்னு ஒரு கட்டுப்பாடை சொன்னாங்க. இதை வந்து எந்த விதத்திலுமே வந்து வெளியே வரக்கூடாதுன்னு எதிர்பார்க்கிறாங்க.
இல்லைங்க, அவங்க வந்து அவையை எதிர் எதிர்கருத்துக்களே இல்லாத ஒரு அவையை ஆஹ் நாங்கள் வாழ்க வாழ்க என்று அவங்கள போல வந்து கோஷமிட்டு கொண்டிருந்தால் ஒரு அவை அமைதியாக நடப்பதாக அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள், அவை சிறப்பாக நடப்பதாக ஏற்றுக்கொள்வார்கள். அவர்களுடைய கருத்துக்களுக்கு எதிரான கருத்துக்களையோ நம்முடைய கொள்கை சார்ந்த ஒரு விஷயத்தை முன்வைத்தாலோ அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதனாலதான் நாடாளுமன்றத்தின் நாட்கள் கூட தொடர்ந்து இந்த ஆட்சியிலே குறைந்து கொண்டே வருகிறது. நீங்க பாத்தீங்கன்னா நல்லா தெரியும், பிரதமர் அவையிலே இருக்கக்கூடிய நாட்களை, அவைக்கு வரக்கூடிய நாட்களை விரல் விட்டு கூட எண்ண முடியாது. அந்த அளவுக்கு குறைவான நாட்கள் தான் நம்முடைய நாட்டின் பிரதமரே அவையிலே இருக்கிறார். அப்ப நாடாளுமன்றத்தின் மீது அவர்களுக்கு என்ன மரியாதை இருக்கிறது என்பதை இதிலிருந்தே தெரிந்து கொள்ள முடியும்.
இப்ப நாளை மீண்டும் இந்த பிரச்சனையை எழுப்புவாங்க.
தொடர்ந்து எழுப்பிக் கொண்டிருக்கிறோம். வரக்கூடிய இருபத்தி இரண்டாம் தேதி நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய முதலமைச்சர்களை இந்த எந்தெந்த மாநிலங்கள் இந்த டீலிமிட்டேஷனால் பாதிக்கப்படுமோ அந்த மாநிலங்களை சார்ந்த தலைவர்களை எல்லோரையும் அழைத்து ஒரு விவாதத்தை அங்கே இருக்கக்கூடிய அவர்களோடு கலந்துரையாடல் ஒன்றை நடத்த நடத்துவதற்காக சென்னைக்கு அழைத்திருக்கிறார்கள். பல மாநில முதல்வர் முதல்வர்கள் தலைவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்ச்சி அங்கே நடைபெற இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே நிச்சயமாக நாளை வந்து நாடாளுமன்ற வளாகத்தில் வெளி வாசலுக்குள்ளே ஒரு ஆர்ப்பாட்டம் நிச்சயமாக நடக்கும். அதை தொடர்ந்து அவையிலும் இந்த கருத்தை நாங்கள் விவாதிக்க வேண்டும் என்று குரல் எழுப்புவோம். ஆஹ் வழக்கம் போல் அவர்கள் அனுமதிப்பார்களா இல்லையா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் சொல்லி இருப்பதற்கு இணங்க இதை தொடர்ந்து எடுத்து செல்லும். எங்களுக்கு ஒரு ஃபேர் டீலிமிட்டேஷன், ஒரு நியாயமான டீலிமிட்டேஷன் பற்றிய ஒரு உறுதியை அரசு கொடு கொடுக்கும் வரை, ஒன்றிய அரசாங்கம் அதை பற்றி தெளிவுபடுத்தும் வரை இந்த போராட்டம் தொடர்ந்து நடைபெறும்.
மேம், இந்த டிஷர்ட் அணிஞ்சதால எம்பிஸை சஸ்பெண்ட் பண்ணணும்னு நிஷிகாந்த் துபே போய் ஓம் பிர்லா கிட்ட ரெக்வஸ்ட் வச்சிருக்காரு. அதை பத்தி என்ன?
அதான் நான் சற்று முன்னால் சொன்னதுதான், எதிர்கட்சிகளே இல்லாமல் அவர்களால் ஒரு அவையை நடத்த முடியும் என்றால் மகிழ்ச்சியோடு நடத்துவார்கள். அதற்கு ஒரு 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 கூறு தான் வந்து இப்ப சஸ்பெண்ட் பண்ணிட்டா யாரும் எதிர் யாரும் உட்கார்ந்துருக்க மாட்டாங்க இல்லையா? ட்ரெஷரி பெஞ்சஸ்ல இருக்கவங்க மட்டும்தான் இருப்பாங்க. அவர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள் இருப்பாங்க. எதிர்கட்சிகள் இல்லாத ஒரு அவையை மகிழ்ச்சியோடு நடத்துவார்கள்.